சொந்தம் எது சொந்தம்?
டிரைவர், கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க.
ஏமா என்னமாச்சு?
நிறுத்துங்க சொல்றேன்.
அம்மா என்னமாச்சு? ஏமா ஐயாவுக்கு ட்ரிப்ஸ் எடுக்கிறீங்க? என்னமாச்சு ஐயாவுக்கு?
லேட் பண்ணாம வண்டி வீட்டுக்கு எடுப்பா.
ஏமா
எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்க ஐயா இறந்துட்டாரு.
ஐயா இறந்துட்டாரா? ஐயோ கடவுளே! ஐயோ!
அம்மணி, என்ன இன்னும் தொடச்சிக்கிட்டு இருக்க? அத பாரு, பட்டும் படாம வேற தொடக்கிற. ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்துருவாங்கல்ல, சீக்கிரம் தொடச்சி ஏந்திரி. அகிலா, அகிலா,
என்னத்த?
ஃபங்க்ஷனுக்கு ஸ்வீட் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். மாமாக்கு ரொம்ப பிடிக்குமேனு பலாமுஸ் பொரியல் கூட பண்ணியிருக்கேன்.
இது என்னது?
இது தக்காளி ரசம். இதை வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும்.
சரி, இப்போ அதை வச்சுட்டு வெள்ளி பாத்திரத்தை எல்லாம் பளபளன்னு தேய்ச்சி டேபிள்ல கொண்டு வந்து வை.
வச்சிடறேன்.
பாரு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிளப் மெம்பர் எல்லாம் வந்துட்டாங்க, நான் அவங்கள தான் கவனிக்கணும். உண்டவா, இது என்னது இப்படி இருக்க? குளிச்சுட்டு நல்லா டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு அங்க வந்து நில்லு. என்னம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன எழுதிட்டு இருக்க?
குழந்தைக்கு பேர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கேம்மா.
பாருமா, பேர் அப்புறம் செலக்ட் பண்ணிக்கலாம், முதல்ல நீ போய் ரெடி ஆகு.
ஏம்மா, தொட்டிலுக்கு போடும்போது பேர் சொல்லணும்ல.
ஏந்திரி, குழந்தையுடைய தாய் நீ தானே, நீ முதல்ல போய் ரெடி ஆகு. போ போ. என்ன நீ இன்னும் போகலையா?
மாமா வந்துட்டார் போல இருக்கு, ஆரஞ்சு சத்தம் கேக்குது.
அவர் வருவாரு. அவர் என்ன ஆர்த்தி எடுத்தா உள்ள அழைக்கணும், அவரா வருவாரு. நீ போய் உன் வேலையை பாரு.
அம்மா, அம்மா,
என்ன முத்தையா?
அம்மா, ஐயா.
என்ன ஐயாவுக்கு?
ஐயா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருமா.
ஐயோ, என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க? என்னங்க என்னங்க ஆச்சு? என்னாச்சு உங்களுக்கு?
லட்சுமி, அத்தான் போயிட்டார்.
என்ன அத்தா போயிட்டாரா?
அத்தான் எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டார்.
ஐயோ,
அவர் வாழக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் மேலே காலத்துல நல்லா இருந்தார். நிஜமாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற காலத்துல போயிட்டாரு லட்சுமி.
நம்ம பொண்ணு கல்யாணத்தை கூட பார்க்காம போயிட்டாருங்க.
அத்தான்.
ஐயோ, உங்க அக்கா என்ன பாடுபடுவாங்க இத கேட்டு. அவர் பையன் கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிட்டாரு.
Gowri, பிரபாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டீங்களா?
நான் எவ்வளோ ட்ரை பண்ணி லைன் கிடைக்க மாட்டேங்குது அங்கிள்.
மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்களேன்.
Hello, Prabha here.
Prabha, கௌரிடா.
டேய் கௌரி, என்னடா ஆச்சரியமா இருக்கு, நீ ஃபோன் பண்ணவே மாட்டே, நீ ஃபோன் பண்ணிருக்க. அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
பிரபா, அப்பா
அப்பா? கௌரி, டேய் பேசுடா. அப்பாக்கு என்னாச்சுடா?
அப்பா நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாரா.
எப்படிடா எப்படிடா ஆச்சு? நல்லா தானே இருந்தாரு.
ஹார்ட் அட்டாக்டா.
என்னால முடியலடா கௌரி.
என்ன பண்றது, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
என்னால வந்து பார்க்க கூட முடியாதுடா. ஒரு நாள் கூட லீவ் இல்லடா எனக்கு.
பிரபா,
யூஎஸ்ஏ ஸ்காலர்ஷிப் இங்க இருந்து 5 ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்சிருக்குடா, எனக்கும் கிடைச்சிருக்கு. நான் இப்போ எப்படி அங்க ஒன்றும் புரியலடா கௌரி.
சரி பிரபா, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. அப்பாவோட ஆசை எல்லாம் நீ நல்லா படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும்னு தான். அந்த ஆசையை நீ நிறைவேற்றணும்டா. நான் இங்கே மேனேஜ் பண்ணிக்கிறேன். சரி,
என்ன கௌரி, தம்பி என்ன சொன்னார்?
விஷயத்த சொன்ன உடனே ரொம்ப அழுதுட்டான் அங்கிள்.
நமக்கு ஆறுதல் சொல்லாத நிறைய பேர் இருக்காங்க, பாவம் தனியாள். ஆமாம், வரதை பற்றி என்ன சொன்னார்?
வர முடியாத சூழ்நிலையில் இருக்கான் அங்கிள்.
அப்படி என்ன சூழ்நிலை?
அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன் அங்கிள், ப்ளீஸ்.
சரி சரி சரி, வா, முதல்ல Akila அவங்க அம்மாவும் ஆறுதல். வா.
அங்கிள், ஜோதி இன்னும் வரலையே.
ஜோதிக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கேன் கௌரி. உஷாவுக்கு அபார்ஷன் ஆயிருக்கான், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம். தங்கத்தையும் வெங்கடேஷன் பார்த்துக்க சொல்லி அனுப்புங்க. நாளைக்கு காலையில் புறப்பட்டு வரதா சொல்லியிருக்காங்க. நீ வா.
ஏன் uncle?
Come on come on come on, நீயே அழுதா எப்படி? வா.
அப்பா அப்பா அம்மா என்னம்மா?
ஜோதி, உங்க அப்பா கிட்ட காஞ்சிபுரம் போகாதீங்கன்னு எத்தனை தடவை சொன்னேன், கேட்கலடா.
அழாதீங்கம்மா.
இப்ப பாரு, நம்ம எல்லாரையும் அனாதையாக்கிட்டு போயிட்டாரு. அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு.
அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீ எப்படி அழுதுட்டு இருந்தா எப்படிடா? கண்ட்ரோல் பண்ணிக்கிற ப்ளீஸ்டா. முடியலடா.
மாப்பிள்ள, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாச்சு, நேரமாயிட்டே இருக்குது. மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கலாமா? சாரதா, பொம்பளைங்களாம் அழைச்சிட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வாம்மா. கொஞ்சம் ஆம்பளைங்களாம் கொஞ்சம் வாங்க வாங்க.
போடுங்க.
என்ன கார்த்திக், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்க.
அம்மா, உங்களை பார்க்க வக்கீல் சிவமணி சார் வந்திருக்காரு.
என்னப்பா?
ஏதோ கல்யாண பத்திரிகை கொடுக்கணுமா?
உட்கார சொல்லு.
உள்ளதாம்மா உட்கார வச்சிருக்கேன்.
இப்ப நான் வந்துடுறேன்.
சரிம்மா.
இவங்களுக்கெல்லாம் முதல்ல காஃபி கொடு.
சரிம்மா.
மணிவாசகம், கொஞ்சம் இருங்க, நான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லையே?
ஒன்றும் அவசரம் இல்லை மேடம், நீங்கள் அவங்கள பார்த்துட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
சரி இருங்க. வாங்க வக்கீல் சார்.
வணக்கம்.
வணக்கம். ஏதோ விசேஷமான செய்தி போல இருக்கு.
ஆமாம் மேடம், எனக்கும் இவங்களுக்கும் மேரேஜ். நீங்கள் அவசியம் கல்யாணத்துக்கு வரணும். ராதா, இவங்களும் பெரிய வக்கீல், சிவில் லாயர்.
ஓஹோ, வணக்கம். வணக்கம் ராதா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. சிவமணி சார் பெரிய கிரிமினல் லாயர் மட்டும் இல்ல, ஜென்டில்மேனும் கூட, ரொம்ப நேர்மையானவர்.
Thank you madam. அவசியம் கல்யாணத்துக்கு வரணும். அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
இருங்க, சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஐயோ, காலையிலேருந்து எல்லார் வீட்லேயும் காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ஓவராக இருக்குது. இனிமேல் பத்திரிக்கை கொடுக்க யார் வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் ஸ்டமக் ஃபுல் அப்படின்னு போர்டு போட்டு போகலான்னு இருக்கேன். அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ம், கண்டிப்பா வரேன்.
அவசியம் கல்யாணத்துக்கு வரணும். ஆ வா.
வரேங்க. ம், காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, ரொம்ப நேரம் உங்களை காக்க வச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல மேடம்.
இப்ப வந்தவர் பெரிய கிரிமினல் லாயர், சிவமணின்னு பேரு. ரொம்ப நல்லவர். அவருக்கு கல்யாணமா, அதான் பத்திரிகை வச்சுட்டு போறாரு. இதோ பாருங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, சிவமணி ஏற்கனவே கல்யாணம் ஆனவர். 10 நாள்ல மனைவியை பறி கொடுத்துட்டாரு. இது வரைக்கும் அவளையே நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவரை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்கே அவரோட லைஃபு.
பரவாயில்ல, இப்போவாது கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்தாரே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு தான் யாரு என்னன்னே தெரியாது. ஒரு விபத்து நடந்ததுல அவ கடந்த காலத்தையே மறந்துட்டா. சிவமணியும் அதை பத்தி கவலைப்படல.
அப்படியா?
ம், பாத்தீங்களா, நீங்க வந்த விஷயத்தை கேட்காம நான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
கார்த்திகை ஜாமீனில் எடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்காக தான் வந்தோம்.
<laughs> இதுக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்? இது என்னோட டியூட்டி.
இல்லை மேடம், நீங்கள் எடுத்த முயற்சிக்கு நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமை.
அப்படி நீங்க நன்றி சொல்லணும்னா மணிவாசகத்துக்கும் ராம்லால் சேட்டுக்கும் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் உங்களை பத்தி என்கிட்ட சொன்னாங்க.
சரி மேடம், அப்போ நாங்கள் புறப்படுறோம்.
வாங்க.
வரேன் மேடம்.
ம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.